தம்பிகளை உசுப்பிவிடும் அண்ணன் அல்ல நீ, தம்பிகளை உசுப்பிவிடும் அண்ணன் அல்ல நீ, தமிழகம் கண்டெடுத்த அண்ணல் நீ.
என்ன?
சரிங்க எஜமா.
நீரோடும் வாய்க்காலை பார்த்திருக்கிறோம். குருதி ஓடிய வாய்க்கால் அது எங்கள் முள்ளி வாய்க்கால். இனப்போராட்டத்தை ஒடுக்கியது பாசிச நாடுகள். ஈழத்தமிழரின் குருதியில் சிவந்தது இலங்கை காடுகள். காட்டில் புலியின் வாரிசாய் வருமோ சிறுத்தை? காட்டில் புலியின் வாரிசாய் வருமோ சிறுத்தை? தமிழ்நாட்டில் ஈழப்புலியின் வாரிசாய் விடுதலை சிறுத்தை.
அப்ப நாங்க என்ன யாரு?
என்ன பத்தி இந்த ஆள்கிட்ட எடுத்து சொல்லு.
என்னத்த சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
சார் ஒரு
தமிழகத்தின் நவீன கோமாளி. இவர் மேடை ஏறி சிரித்தால் அதை கேட்கும் தம்பியெல்லாம் ஏமாளி.
டேய் இங்காரா டேய், உன் வயசு என்ன இவங்க வயசு என்ன? சேர்க்கை சேர ஒரு நியாயம் வேணாமாடா? டேய், உன் பொண்டாட்டியில உன்னை எப்படா மதிக்கிறா?
இந்த நூற்றாண்டின் மகத்தான போராளி பிரபாகரனை ஆமை சமைப்பவராய் அவமதிக்கும் இவரு தமிழகத்தின் RSS பிசிறு. ஒரு நாள் பெரியாரின் பேரன் என்பார், மறுநாள் என் முப்பாட்டன் முருகன் என்பார்.
ஹலோ, நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
ஏன் ஆஸ்பத்திரியில முடியாம கிடக்குறியா?
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
திராவிடத்தால் வீழ்ந்தோம் உறவே என்பார். அயலக தமிழரிடம் திரள் நிதி வாங்கி தின்பார்.
எனக்கு ஊத்த வேணாம், போடா. கேன்சல்.
இவர் திராவிடத்தை அழிக்க ஆரியம் அனுப்பிய விஷக்குப்பி. தமிழகமே நாளை விரட்டும் முகத்தில் காரி துப்பி.
ஏதாவது ஒரு காலகட்டத்துல செயல்பட முடியாம சிக்கி சீரழிஞ்சு சின்ன பின்னமாகி செருப்படி வாங்குற நிலை வரும்போது வரும்.
உண்மையில் நாம் ஆரியத்தால் விழுந்தோம், திராவிடத்தால் எழுந்தோம். விழுந்தது சாதியால், எழுந்தது சமூக நீதியால்.
அங்க பாடுறா, அங்க பாடுறா.
கங்கார் மாதிரி கருணாநிதி என்கிற ஒரு கங்கார், ஐயா கங்கார் கருணாநிதி அவர்கள், அவர் வயிற்றுக்குள்ள ரொம்ப நாளாக ஒரு குட்டியை வச்சு அது வந்தவொடனே இறக்கி விட்டார். இப்போ ஐயா ஸ்டாலின்ங்கிற கங்காரு அவர் வயிற்றுக்குள்ள ஒரு குட்டியை வச்சு அவர் அந்த குட்டி பருவமடைஞ்சு இறக்குறாரு.
கேண்டில் பண்றதுக்கு ஒருத்தன் தான் இருக்கான்
அப்படின்னு அவனுக்கு இப்பவே போன போட்டு உடனே வர சொல்றான்.
சரிண்ணே, இந்தா பண்றேன்.
திரு பசும்பொன் பாண்டியன் அவர்கள், வணக்கம்.
வணக்கம்.
தம்பி பெரிய இன்ஜினியர்.
நீதான் தாய் மாமனா?
முட்டுன்னு ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு நீ ஒரு பெரிய பன்னி.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறானோ?
கூவத்தில் இருக்கிற பன்னி நீ. அந்த பன்னிக்கு அடுத்து ஒரு சென பண்ணி கையில் இல்லையா?
ஏம்மா, அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான்.
அதாவது காவல்துறையில் இருக்கக்கூடிய எஸ்பி அவர்களை வந்து தரக்குறவா அவங்க வீட்டுக்காரமால என்ன தப்பு பண்ணுச்சு? பெண் உரிமையை பற்றி பேசுகிறேன், பெண்களுக்காக போறாரு. என்ன நாய், திருட்டு நாய். என்னை பற்றி தான் வண்டவாள பூரா தண்டவாளத்தில் ஏற்றிட்டான். விஜயலட்சுமிக்கு பதில் சொல்றதுக்கு துப்பு இல்லை அவனுக்கு. அந்த பொண்ணு கேட்குற கேள்விக்கு நீ ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்ததா சொல்ற, பதில் சொல்றா நீ.
இதைத்தானே அவரும் சொல்றாரு.
சாக்கடைவன்
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க.
கலைஞரை பற்றி பேசும்போது கலைஞர்ல நாகரிகமாக பேச சொல்றதே அநாகரிகம்ன்றாரே.
இவன் அநாகரிகம் பிடிச்சவன். இவனை யாரும் போய் நாகரிகமாக பேச சொல்றது? இவனே ஒரு அநாகரிக பெருவழி, இவனை போய் யாரும் பேசுவ? நீ கலைஞரை பற்றி நாகரிகமாக பேசுறேன்னா அநாகரிகமாக பேசுறேன்னா, அதாவது நாங்கள் எப்படி இருக்கோம்னு கேட்டால், பன்னி வந்து சாக்கடையில் இதாயிருச்சு வருது, இதுதான் நாங்கள் போயிட்டுருக்கோம், வெள்ளச்சட்டியோடு போயிட்டுருக்கோம்.
ஓ, பெண் உரிமை
பன்னி சாக்கடையில் விழுந்துட்டு வருது. அந்த பன்னி வந்து வலது பக்கம் போகணுன்னா இடது பக்கம் போனால் எனக்கு என்ன, நான் ஒதுங்கி போயிடுவோம். அது மாதிரி இவனை ஒதுங்கி போகலான்னு பார்க்குறேன். ரொம்ப பன்னி நேருக்கு நேரம் வருதுன்னு வைங்க, அடித்து கொல்ல வேண்டியதானே.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
யார் இந்த ஒருத்தர் இருக்கானே மாமாக்காரன் துரைமுருகன், அவன் என்ன சாட்டையே ஓட்டைன்றவன்.
துரைமுருகன் சாட்டை துரைமுருகன்.
அவன் என்ன சொல்கிறான், நம்ம சமூக வலைதளத்திலேயோ எங்கேயோ seeman ஐ பேசுனா ஒரு குரூப்பாக போய் தாக்கு பார்ப்போம்.
ஏண்டா ஸ்கூல் பேண்ட போட்டு வந்துட்டு என்னைய மிரட்டுறியா? என்னைய மிரட்டுறியா?
நீ ஒரு மாமா சாட்டை துரைமுருகன்லாம் 50,000 ரூபா கொடுத்தேன்னு விஜயலட்சுமி சொல்கிறாங்க, எதுக்கு போய் அவங்களுக்கு கொடுத்தேன்? நீ அதான்டா மாமா வேலை, நீ அதுக்கு பதில் சொல்கிற. அந்த அம்மா நாரடிக்குது, ஒரு பெண் சகோதரி உங்களை நாரடிக்குது, நார் நாராக கிழிக்குது. கிழிக்கிறதுக்கு உங்களால் பதில் சொல்றதுக்கு முடியல, வக்கில்ல.
பொறுக்கி நாயி, பொட்டை நாயி, ஈர நாயி, எச்சிக்க நாயி, எடுபட்ட நாயி, பழவட்ட நாயி, இப்படி 40 நாயில 40 நாய் இருக்கு. அதுல ஒரு 4 நாய் பேர சொல்லி உங்களை திட்டிருக்கலாம்ல.
வாய் அடிக்கலாம்னு கொண்டு போய் நீ ராடு தெரியல போய் 50,000 கொடுத்து, எதுக்கு 50,000 கொடுத்தேன்? சீமானுக்காக விஜயலட்சுமிக்கு 50,000 கொடுக்குற என்ன வேலை? இதான் கொள்கை பரப்பு செயலாளர் வேலையா, மாமா வேலையா?
எப்பா ஊர் தாலி அர்த்தம் ஒன்னா நம்பர் கேடியா இருக்கான்.
வருண்குமாரை வந்து என்ன அவரை தரக்குறவா டூட் போடுறீங்க? ஒரு கண்ணன் ஒருத்தர் இன்னைக்கு கைது பண்ணிருக்காங்க, அவன் தரக்குறவா டூட் போடுறான். அவங்க எஸ்பியாக இருக்கிறதுனால அவங்க மனைவி அவங்க பிள்ளைகளாம் நீங்கள் பேசுவீங்களா? பேசுவீங்கன்னா அப்புறம் நாங்கள் seeman விட்டு பிள்ளைகளாம் பேசுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், என்ன ஆகும்னு நினைக்கிறேன்.
சீமானை வந்து நீ என்ன தேசிய போராட்டத்தில் கலந்துக்கிட்டவனா, மொழி போராட்டத்தில் கலந்துக்கிட்டவனா, இலங்கை தமிழ் பிரச்சனைக்காக போராடினவனா? அவனால் அவன் என்ன பெண்களை தரக்குறைவாக பேசினான்னு தூக்கி திருச்சி ஜெயிலில் அடைங்க. எனக்கு தெரிஞ்சு அடைக்க போகிறாங்க.
எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் உண்டு.
கண்ணனை கைது பண்ணியாச்சு, 22 பேர் மேலே வழக்கு பதிவு பண்ணியாச்சு. seeman எந்நேரமும் கைது செய்யப்படுவான், தூக்கி லாக்கப்ல போடுங்கன்றேன்.
seeman கைது செய்ய முடியுமா? அவர் கைது செய்ய முடியுமா? அரசியல் பழிவாங்களாயிராதா?
என்ன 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 செய்ய, என்ன சீமானுக்காக நாட்டில் என்ன நடந்துற, என்ன நடந்துருன்றேன். தூக்கி நாயை, அதாவது அநாத நாயை தூக்கி போட்ட மாதிரி ஜெயிலுக்குள்ள போடுங்க. எங்கேயாவது தமிழ்நாட்டில் நாம் தமிழர்காரர் வெளியே வரானான்னு பார்ப்போம்.
தொடல எனக்கு இந்தியாவுல இருக்கவே பிடித்தமில்லடா, பேசாம வெளிநாடு போய் தங்கிடலாம் இருக்கேன்.
இவனு சவுக்கு சங்கருக்கு ஒரு நீதி, சீமானுக்கு ஒரு நீதியா? பெண் காவலர்களை தரக்குறைவா பேசியிருக்காதான் அவன் சவுக்கு சங்கரை தூக்கி உள்ளே வச்சிருக்கான். இவன் என்ன கலைஞரை பேசு, கலைஞர்லாம் பேசுறதுக்கு எந்த தகுதியும் இல்லாத, யோக்கியம் இல்லாத கலைஞரை ஒருத்தன் இழிவாக நாசகர நிலையில் பேசுறான்னா அவன் பிறப்பின் மீது விமர்சனம் பண்ண.
இல்லை, அவன் திரும்ப பேசுற, நான் அப்படித்தான் பேசுவேன்.
நான் தான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டேன்.
ஏன்னா இல்லை, நான் அப்படித்தான் பேசுவேன் திரும்ப திரும்ப சொல்ற. ஒரு பெண்ணிருவர் கேள்வி கேட்குறாங்க, பெண்ணிருவர் கேட்குறாங்க, சார் அவங்க அசிங்கமாக பேசுகிறாங்க, ஆபாசம் பேசுகிறாங்க, நீங்களும் பேசலாமான்னா அப்புறம் நான் பேசாமல் வாடகைக்கு ஆள் வச்சுட்டா பேச முடியும் அப்படின்றாரு.
நீ அவன் என்ன நினைக்கிறான், நீ என்ன நீ என்ன நீ இவன் என்ன நினைக்கிறான், பட்டாலும் மோரம் கையில் கொட்டு போடணும், கலைஞர் அவர்களை விமர்சனம் செய்தனால் seeman கைதுன்னு வரணும் அப்படின்னு நினைக்கிற. கலைஞரை நீ பேசுறதுக்காக கைது செய்ய மாட்டான், உன்னை பார்க்குறான், உன்னை பார்க்குற இடத்துல பார்த்துக்கிறான்.
இப்போ எஸ்பி வருண்குமார்
ஆனால் எஸ்பி வருண்குமாரை பேசுனதுக்கு தூக்கி உள்ளே போடுங்க. எஸ்பி வருண்குமாருடைய மனைவியை தரக்குறவா பேசுறதுக்கு தூக்கி உள்ளே போடுங்க.
ஒண்ணும் இல்லம்மா, ஒரே ஒரு பேனு எஸ்கேப் ஆகி பேண்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கான். அதை டெல்லியில வச்சு எடுக்கிறதுக்கு பெர்மிஷன் கேட்கிறாரு.
ஒருவேளை நீங்க வந்து சினிமாவுக்கு வரவில்லை, அதே போல அரசியலுக்கும் வரவில்லை அப்படின்னா என்னவா இருந்திருப்பீங்க?
இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றிருப்பேன். ஒன்றும் விருப்ப ஓய்வு கொடுத்துட்டு வந்திருப்பேன், வேளாண்மை பார்க்க வந்திருப்பேன். இல்லைன்னா இராணுவத்தில் இருந்து ஓய்வு பெற்று வந்து வேளாண்மை செஞ்சிருப்பேன். ஆனால் கட்டாயம் இராணுவத்தில், ஏன்னா எங்கள் உறவினர்கள் எல்லாரும் இராணுவம், காவல்துறை, ஆசிரியர் இந்த பணியில தான் இருக்கிறாங்க, இருந்தாங்க. நான் எங்கள் அப்பா இராணுவத்துக்கு தான் என்னை போக சொன்னார், நான் போயிருப்பேன்.